தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கனவுகளும் பலன்களும். நம்ம கனவு கண்டனா ஒரு நமக்கு பொதுவாகவே ஒரு ஆசை இருக்கும். நம்ம ஒரு கனவு கண்டோன்னா அதுக்கு என்ன பலன், யாரையா பெரியவங்களை பார்த்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பொதுவாகவே ஒரு ஆசை உண்டுங்க. நம்ம வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போக இந்த மாதிரி கனவு வந்ததுங்க, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்போது அதில் ஒரு மகிழ்ச்சிங்க. அந்த மாதிரி ஒரு சில பொருட்கள் ஒரு சில நிறங்கள் நம்ம கனவுல வந்தால் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அரச மரம் கனவுல வந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு ஒரு அர்த்தங்க. ஆலமரம் கனவில் வந்தால் புதிய தொழில் தொடங்குவாங்க. ஆலமரம் போல் அந்த தொழில் வந்து விரித்து கொடுக்குங்க. பனைமரம் கனவில் வந்தால் உறவினர்கள் ஒத்துழைப்பு ஒத்தாசை, விலகியிருந்த உறவுகள் பகைகள் கொண்டு இருந்த உறவுகள் மீண்டும் வந்து புனிதப்படுத்தும் நிலைகளாகப்பட்டது கொடுக்குங்களாமா. நெல்லிக்காய் மரம் கனவில் வந்தால் ஆரோக்கியம் சீராகுங்களாமா. இது வரைக்கும் உடம்பு திறந்துள்ள இருந்த அவர்கள் வந்து உடம்பு சீராகக்கூடிய நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து எதிர்ப்புகள் அகலுங்கம்மா. வேம்பு மரம், அதாவது வேப்ப மரம்னு சொல்லக்கூடிய வேம்பு மரம் கனவுல வந்தால் எதிர்ப்புகள் அகன்று போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பலாமரம் கனவுல வந்தால் குடும்ப ஒற்றுமையாக இருக்குங்களாமா. அந்த பலாமரம் கனவுல வரும்போது அந்த குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இதுக்கு மேலே நான் சொன்ன இந்த பழங்கள்லாம் மனசில் நினச்சிட்டு தூங்குங்க. உங்களுக்கு ஏதாவது கனவு வருதான்னு பார்க்கலாம். வந்துச்சுன்னா இதில் எது வந்தாலுமே ஒரு மன நிம்மதி நிறைவே கொடுத்து போடுங்க. அதனால் அந்த நல்ல கனவு காணுங்க, நலமுடன் வாழுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.